பசுமாடு நினைச்சோன்னு நமக்கு மனசுல வர ஒரு ஸ்லோகம், ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிஷாஹ கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு உணர்த்துற இந்த ஒரு ஸ்லோகத்துல கோவை சேர்த்திருக்கா, ஒரு கண்டிஷனா கோவை சேர்த்திருக்கா. எதுக்காக கோவை சேர்த்தா அப்படிங்கிறதுக்கு சயின்டிபிக் ரீசன்ஸ் இருக்கு. இன்னைக்கு பிரத்யட்சமா பல இதை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்பா எனக்கு சொல்லியிருக்கார், மகாபெரிவாளுக்கு ரெண்டே ரெண்டு கண்ணு, ஒண்ணு வேத சம்ரக்ஷணம், இன்னொன்னு கோ சம்ரக்ஷணம். அதனால்தான் நாங்க ஓரிருக்கையில மகாமணி மண்டபம் ஆரம்பிச்ச போது வேத பாடசாலையும் வச்சோம், கோசாலையும் வச்சோம். இதே மாதிரி அங்க நாலு மாடுகள் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இருநூறு கிட்டத்தட்ட மாடுகள் அங்க இருக்கு. பல இடத்துக்கும் அந்த இதை அமைச்சிருக்கோம். அப்பா எப்போதும் சொல்லுவார் என்கிட்ட, ஒரு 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 தர்பியை கிள்ளி போட்டா பிரபஞ்ச சிருஷ்டிடா பெரியவாளுக்கு அப்படிம்பார். அது மாதிரி அவர் ஜஸ்ட் அவரோட கல்பனா கோடியில மனசுல நினைச்சிருந்தார். இன்னைக்கு இவ்வளவு பெருசா இந்த கோசால வந்திருக்கு. நம்ம எல்லாரும் அதனால ஒரு புனிதத்தை அடையிறோம். இந்த வெஸ்ட் மாம்பலத்துக்கு சரி, இந்த நாட்டுக்கும் சரி, இது ஒரு பெரிய புனித ஸ்தலமா இருக்கு. மாமா சொன்ன மாதிரி இங்க வந்து அங்க பிரதட்சணம் பண்ணா அதுக்கு பல பலன் இருக்கு. அந்த மாதிரி பல நன்மைகள் நமக்கு வந்திருக்கு. பசுமாட்டுக்கு பசுமாட்டினால் ஒரு கோ சாலையினால் நமக்கு வர பெனிஃபிட், ஆர்கானிக் ஃபார்மிங், அதாவது இயற்கை விவசாயத்துக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்ட், ஒரு ரிசர்ஜன்ஸ் வரணும். இதற்கு என்ன என்ன என்னெல்லாம் நம்ம செய்யலாம்ங்கிறத பத்தி எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி இன்னைக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு வந்திருக்கேன். முதல்ல பெரியவா, நீங்க deivathin குரலோட மூணாவது பாகம், அதை எல்லாரும் அவசியம் படிக்கணும். அதுல கோ சம்ரக்ஷணத்தை பத்தி ஒன்றரை பக்கம் தான் எழுதியிருக்கார். ஆனா ரொம்ப, அதாவது பட்டன் ரசல்னு ஒரு பெரிய பிலாசபர், அவரோட ஒரு statement, clarity and cogency can best be reconciled with brevity. பெரியாள்கிட்ட பார்க்கறது அதுதான். எழுதினது ஒன்றரை பக்கம், ஆனா சொன்னதுங்கிறது பல யுகங்களுக்கு நமக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்கிற ஒரு பெரிய சில தத்துவங்கள் அதுல சொல்லியிருக்கார். அதுல மாமா சொன்னது சிலர்லாம் அப்படியே பிரத்யட்சமா இருக்கு. அதாவது மாடுங்கிறது என்னன்னா கன்றுக்கு கொடுத்து விட்டு மீதியை உலகத்திற்கு கொடுக்கறது. சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம், தன் கன்றுக்கு கொடுக்கும், ஏன்னா அது அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி, தான் ஈன்ற கன்று. அதை முடித்து விட்டு உலகத்துக்கு அவ்வளவு கொடுக்கறது. அதுல இம்பார்ட்டண்டா மாடு உண்றது வந்து வைக்கல், புல்லு, கழிநீர் இதெல்லாம் சாப்பிட்டு நமக்கு கொடுக்கறது என்னன்னா பால், அதுலேருந்து வருது தயிர், அதுலேருந்து வருது வெண்ணெய், அதுலேருந்து வருது நெய். இந்த மாதிரியான ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் உங்க எந்த எஃப்டிலையும் வராது, உங்க எந்த மியூச்சுவல் ஃபண்ட்லையும் வராது, எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியிலையும் வராது. அதையும் தாண்டி இந்த gomayam, சாணம் இதுலேருந்து வர்றது நமக்கு ஒரு பெரிய இயற்கை உரம். இயற்கை உரத்துல நமக்கு வந்து பஞ்சகவ்யம், அக்னி அஸ்திரம் மாதிரி பல பல இயற்கை உரங்கள் இதுல இருந்து நம்ம பண்றோம். குறிப்பா இது வந்து பூச்சி விரட்டியை தவிர பூச்சி கொல்லி இல்லை. பூச்சியை கொல்ற மாதிரி ஒரு விஷத்தை போட்டோம்னா அது மனுஷனையும் சேர்த்துக்கொள்ளும். இதுல இருந்து வருதுங்கிறது பூச்சி விரட்டி. ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது வந்து நமக்கு விபூதி, கொசு விரட்டி, இது மாதிரி பல நிறைய பை ப்ராடக்ட்ஸ் அதுல இருந்து வருது. அதனால கோ சம்ரக்ஷணம்ங்கிறது it's not a religious practice. அது ரிலீஜியஸ் ப்ராக்டிஸா வச்சுக்கலாம். அது ரிலிஜன், இந்து ரிலிஜன் ஏன் கோ சம்ரக்ஷணத்தை சொல்லிட்டுனா, இதனால மனுஷாளுக்கு பல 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 நன்மைகள் நமக்கு வருது. ஒரு டெய்லி வாழறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு கொடுக்கறதுக்கு கோங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த பல சயின்டிபிக் தியரிஸ்லேருந்து நமக்கு வர ஒரு உண்மை. என் ஃபேமிலியில எனக்கு ரொம்ப நெருங்கின ரெண்டு கசின்ஸ் வந்து கேன்சர்னால இறந்து போனான். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அது எல்லாரும் டீ டோட்டலர்ஸ். நாங்கெல்லாம் காஞ்சி மகாபெரிவாளோட அவர் போட்ட கோடத்துக்கு தாண்டாத எங்க ஃபேமிலி. அதனால எங்களுக்கு எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. அப்படி இருந்து அவங்களுக்கு கேன்சர் வந்து இறந்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னா சாப்பிட்ட சாப்பாடு. அதுல விஷம் இருக்கு, ஃபெர்டிலைசர்ஸ்ல விஷம் இருக்கு. அந்த விஷம் இல்லாம ஒரு நல்ல உணவு அது கொடுக்கணும், அந்த இயற்கை விவசாயம் வேணுங்கிறது அப்ப எனக்கு ஒரு ரிசர்ஜென்ஸ். அதனால நானும் இயற்கை விவசாயி. அதனால இயற்கை விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் அருகதை இருக்கு. அந்த இயற்கை விவசாயத்துல இழுத்து கிட்டத்தட்ட எனக்கு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அந்த நிலத்தை திருப்பியும் அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றது, அதுல மண்புழு, அதோட உரம், அதோட நைட்ரஜன் கண்டென்ட் எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு வருஷம் ஆச்சு. ஜஸ்ட் அதுல பல ஆண்டுகள், நல்ல வேளை ஐஐடி எனக்கு ஏதோ சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு, அதனால இதுல லாஸ் வந்தாலும் பரவாயில்லைன்னு விட்டுருந்தேன். ஆனா அதுல நமக்கு அந்த நியூட்ரிஷன் ஆஃப் the soil அது வரத்துக்கு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா வந்த அப்புறம் இன்னைக்கு நம்மளால ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் நம்மளால செய்ய முடியுது. ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங்னா நீங்க அங்க வர அதுல வர வெக்கலை மாட்டு கொடுக்குறோம், மாட்டுலேருந்து வர சாணி, அதுலேருந்து வர gomayam த்தை நம்ம திருப்பியும் உரமா அதுல போடுறோம். இந்த வருஷம் வந்த நெல்லை அடுத்த வருஷம் வர நெல்லா வச்சுக்கிறோம். அக்ஷயம்னு அதுதான் பேரு. எந்த எந்த பிசினஸ்லயும் நீங்க பார்த்தீங்கன்னா க்ஷயம்தான். இப்ப தங்கத்தை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கு அது செய்காரம் கூலின்னு சொல்லி அதுல ஒரு fifty five fifteen twenty percent போயிடும். இதுலதான் ஒரு மூட்டை நெல்லை போட்டா நூறு மூட்டையை திருப்பி ஆத்துக்கு வரும். அதனால இந்த மாதிரியான விவசாயத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா போன வருஷம் எனக்கு நூறு பர்சன்ட் நான் செலவழிச்சது ஒரு லட்சம்னா வந்தது எனக்கு ரெண்டரை லட்சம். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இதுக்கு வந்து சில சில இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நவரா அப்படின்னு ஒரு அரிசி வகையை போட்டோம். அப்ப ஒரு காலம்புற அந்த இதுக்கு கொஞ்ச நாள் போய் நின்றுட்டு வெளில வந்தோடனே திருப்பியும் நான் ஆத்துக்கு வந்தேன். அங்க வயல்லேருந்து ஆத்துக்கு வந்தோடனே எங்க ஆள் அங்கேருந்து ஃபோன் பண்ணா, ஐயா வாங்க ப பச்சை பசேல்னு இருக்கு அப்படின்னா. அந்த நவராங்கிறது அப்படியே கோல்டன் கலர்ல இருக்கும். அந்த காலம்புற அந்த வெயில் பட்டோட தங்க ரேகையா இருக்கும். அது என்னப்பா பச்சையா இருக்குங்கிற எல்லாம் வந்து பாருங்க ஐயான்னா வந்து பார்த்தோன்னே அந்த உடுக்க ஒரு தடவை அடிச்சான். ஒரு ஐநூறு கிளி பறந்தது. ஐநூறு பச்சை கிளி அங்கேருந்து பறந்தது. பக்கத்து நிலத்துல ஃபர்டிலைசர் போட்ட நெல் இருக்கு. அந்த கிளி அதை வாயால தொடலை, இந்த நவராவை தான். அப்புறம் அவன் சொன்னா, ஐயா வெடி கிடி வைப்போம் அப்படின்னா, பரவாயில்லப்பா எனக்கு ஐஐடியில சம்பளம் வருது, இந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லா பச்சை கிளிக்கு என்ஜாய் பண்ணட்டோன்னு விட்டோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கிளிக்கு, ஒரு மயிலுக்கு, எங்க ஊர்ல மயில் ஜாஸ்தி, மயிலுக்கு அந்த இயற்கை இயற்கை அரிசி, அந்த இயற்கை நெல்லோட ஒரு டேஸ்ட் அவங்களுக்கு தெரியுது.
அதனால நம்ம எல்லாரும் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? இந்த ஆறு அரைச்சான் வயத்துக்கு இது நல்ல சாப்பாடு சாப்பிடணும். இதற்கு நமக்கு தேவை இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயத்துக்கு ஃபவுண்டேஷன் என்ன? இயற்கை விவசாயத்துக்கு ஃபவுண்டேஷன் கோ. மாட்டு சாணம், மாட்டு gomayam இல்லைன்னா இயற்கை விவசாயத்தை நம்ம மறந்துடலாம். மாமா சொன்ன மாதிரி நாட்டு மாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாட்டு மாடோட சில கேரக்டரிஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல வர பால் இந்த டிராபிக்கல் கிளைமேட்டுக்கு, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ரொம்ப வசதி. அதே மாதிரி அதுலேருந்து வர சாணம் அதுக்கு வீரியம் ஜாஸ்தி. நம்ம அதை சம்ரக்ஷணத்துக்காக நம்ம நிறையா அதுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்துக்கணும். அந்த பிரீடை நம்ம விடாம அந்த அந்த அதுல வரும் பால், அதுல வரும் சாணம், அதுல வரும் கோமியம்ங்கிறது நமக்கு மிக மிக முக்கியம். இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். ஆனா பெரியவார் சொன்ன போது அவர் பெரியவார் ரெண்டு மூணு இது சொல்லியிருக்கா. ஒரு நாளைக்கு அவ அவ ஆத்துல இருக்கிற ஒரு புடி அகத்துக்கீரை அல்லது ஒரு புடி புல்லு அல்லது ஆத்துல இருக்கிற காய்கறி தோழி இதை கொடுத்தா கூட போறோம், எல்லா மாடும் சம்ரக்ஷணம் ஆயிடும். ஏன்னா அது மாடு கறவை நின்ற போ நின்ற பிறகு அதை போஷிக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். அதான் நமக்கு சம்ஸ்கிருதத்துல கோ கிராசம்னு இருக்கு. அந்த கிராசம் தான் பெரிய அதுலயே எழுதியிருக்கா. கிராசம்னா அந்த கிராஸ்ங்கிறதே அந்த கிராசம்லேருந்து தான் வந்ததோ அப்படின்னு எழுதியிருக்காரு இதுல. இது மாதிரி நம்ம இந்த கோ சம்ரக்ஷணத்தை நம்ம பண்ணணும். இதுல அடுத்த கடைசியா நான் சொல்றது வந்து இதுல மூணு மூணு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒன்னு economical benefit, another nutritional benefit, another environmental friendly. நிச்சயமா ஃபர்டிலைசரை போட்டா நம்ம நாட்டை மறந்துடலாம், நம்ம பூமி மாதா மறந்துடலாம். நம்ம எல்லாரும் குயிக்கா இந்த இதுக்கு எவ்வளவு சுருக்க நம்மளால ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு போறோம், நேச்சுரல் ஃபார்மிங்க்கு போறோமோ அதுதான் நமக்கு நல்லது. இதுக்கு ஹிஸ்டரியில சில பாயிண்ட்ஸ் இருக்கு, அதையும் நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். மெக்காலே ஒரு ரிப்போர்ட் எழுதினா, இது வந்து ஹிஸ்டரி தான், நான் நானும் நீங்களும் இல்லை மெக்காலே ரிப்போர்ட் எழுதுறது, பட் ஆனால் எழுதினதா ஹிஸ்டரி இருக்கு. இந்தியாவோட எக்கானமியை ஒழிக்கணும்னா, குறைக்கணும்னா, இந்தியாவை ஒரு ஸ்லேவரிக்கு கொண்டு வரணும்னா மாட்டை ஒழிக்கணும். நாட்டு மாடு இருக்கக்கூடாது. அதுல வர அது எக்கானமியோட ஃபர்ஸ்ட் பேசிக் ஃபண்டமெண்டல் பில்டிங் பிளாக்குங்கிறது நாட்டு மாடு அப்படின்னு அவர் ஒரு தியரி சொன்னதா இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய நிறைய ஹிஸ்டரியை படிக்கிறதே நிறைய புச்சர் ஹவுஸ் எல்லாம் வந்தது. முப்பதாயிரம் மாடு ஒரு நாள் வெட்டுற அளவுக்கு ஒரு புச்சர் ஹவுஸ் பண்ணாங்க. இது மாதிரி எல்லாம் சில ஹிஸ்டரிஸ் இருக்கு. அதனால இது ஒரு ரெகக்னைஸ்ட் ஃபேக்ட் that எக்கானமியோட basic building block is organic farming. அந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கோட பேசிக் பில்டிங் பிளாக் நம்ம நாட்டு மாடு. அதனால நாட்டு மாடு சம்ரட்சிக்கிறதுல நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவு we have to take effort. இதுக்கு அடுத்ததா சில ஒரு பெரிய சன்னியாசி வந்தாரா. அவர் வந்தோடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாதான். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து.
அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட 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 கடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிட்டான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோ கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன். இந்த மெடிசனல் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு பயோகேஸ், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி எழுபது எண்டுல பயோகேஸ் ஒரு சப்சிடி கொடுத்தா கவர்மெண்ட்ல. அதுல வச்சு அதுலேருந்து பதினஞ்சு வருஷம் கேஸ் சிலிண்டரே இல்லாமல் எங்கள் ஊர் ஓடித்து. சாணத்தை போட்டு அதுலேருந்து வர பயோகேஸை வச்சு அதுல நீங்க அப்பளம் சுட்டு சாப்பிட்டாலே அது ஒரு தனி ருச்சி இருக்கும் இல்லையா? அந்த கேஸ்ல சமைக்கிறதுக்கும் அதுல சமைக்கிறதுக்கும் நேரம் அந்த அப்பளங்கிறது தான் நேரம் அந்த அந்த இது ஃபயர்ல டைரக்ட் கான்டாக்ட், மிச்செல்லாம் பாத்திரத்தை வச்சு ஹீட் பண்றோம். அதுலேருந்து நீங்க பார்க்கலாம், அதுல ஒரு சுகந்தம் இருக்கும், ஒரு நல்ல ஒரு சுமனோகரம் சுமனோகரம் இருக்கும் அதுல. அது வந்து நீங்க இதெல்லாம் வந்து கோனால நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம். நம்ம எல்லாரும் கிராமத்துல பெரியவா சொல்லியிருக்கா, நீ வந்து கிராமத்திலேருந்து ஒரு ரோஜா செடி எடுத்துன்னு வரணும்னா பதியனெல்லாம் கொண்டு வரணுமே தவிர வேரோட கல்லின்னு வரக்கூடாது அப்படின்னு இருக்கா. அதனால யாருக்கெல்லாம் கிராமத்துல வீடு இருக்கோ தயவு செஞ்சு விட்டுறாதீங்கோ. உங்களுக்கு நிலைய வளையற நிலம் இருந்தா தயவு செஞ்சு அங்க போய் வீடை கட்டாதீங்கோ. கிட்ட எல்லாம் விட்டு சினிமா கொட்டா கட்டுறாங்க, கல்யாண சத்திரம் கட்டுறா, வேற இடம் இருக்கே, நிறைய தரிசு நிலம் இருக்கு, இது மாதிரி இருக்கு. ஒரு வலை நிலத்துல கொண்டு போய் இது மாதிரியான வேற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணாதீங்கோ. இதுதான் ரிக்வஸ்ட். ஏன்னா உழுதுண்டு வாழ்வானே வாழ்வான் அல்லார் தொழுதுண்டு பின் செல்பவர். இன்னைக்கு வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் நான் இன்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னா இந்த ஃபேனோ இந்த ஏசியோ இந்த மைக்கோ நமக்கு வந்து சோறு போட போறது இல்லை. உழவன் தான் நமக்கு முக்கியம். விவசாயிக்காக நம்ம எல்லாரும் நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும். சார் சொன்னது இப்ப எனக்கு பெரிய ஒரு ரிசர்ஜன்ஸ் தான். நாங்க ஐஐடி மெட்ராஸ்ல ரசா அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் ஸ்டாக் ஆர்கிடெக்சர்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், ஆர்கானிக் ஃபார்மிங் பேஸ்டா. இதுல நிறைய ஆக்சுவலா ஆந்திர தேசத்துல இருக்கிற ஒருத்தர் விஜயகுமார்னு ஒருத்தர், அவர் வந்து நிறைய அதுல பண்ணி அவரு அதுகிட்ட நிறைய இன்புட்ஸ் வாங்கியிருக்கோம். இதுல ஃபார்ம் ஆட்டோமேஷன்ல க நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இப்ப மாமா சொன்ன மாதிரி இப்ப கோசால ஆட்டோமேஷன் நிச்சயமா அந்த ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறோம். இது ஒன்றும் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஒரு சாணி கலெக்ஷன்லேருந்து இது கலெக்ஷன்லேருந்து எப்படி அதை ஒரு டிசைன் போட்டு அதை எப்படி ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல கொண்டு வந்து அதை எப்படி குயிக்காக ப்ராசஸ் பண்ணி அதுக்கு வெதரிங், அதுக்குள்ள கிளைமேட்டிக் கண்டிஷன் எல்லாம் சென்சார்லாம் போட்டு காஸ்ட் எஃபெக்டிவா, அதாவது நீ ஒரு கோடி ரூபா போன்னு இருக்குங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு சில ப ஆயிரங்கள்ல ஒரு காஸ்ட் எஃபெக்டிவா கொண்டு வந்து குறிப்பா நமக்கு பஞ்சகவ்யம், பயோகேஸ், விபூதி, கொசுவரட்டி இது மாதிரியான சில ப்ராடக்ட்ஸு இன்னைக்கு அமேசான்ல வந்து கவுடங் கேக் அப்படின்னு சொல்லி எத்தனையோ டாலர்ல விற்கிறான்.
அதெல்லாம் இல்லாமல் நம்ம விராட்டி நிறையா கொண்டு வந்து இதுக்கெல்லாம் எப்படி ஆட்டோமேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத நிச்சயமாக இன்னும் ஒரு வருஷம் உங்களோட ஐம்பதாவது இந்த கோசால இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்டையும் கொண்டு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிடுறோம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு mahaperiyava சொன்ன மாதிரி அவருக்கு ரெண்டே ரெண்டு கண்ணு, ஒன்று வேத ரட்சணம், இன்னொன்று கோரக்ஷணம். இந்த கோரக்ஷணத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லபடியா இந்த ஒரு இயற்கை விவசாயத்துக்கு ஊன்றுகோலா இருக்கிற இந்த கோவை நம்ம சம்ரட்சித்து நல்ல இயற்கை விவசாயம் நம்ம நாட்டில் வந்து எல்லாரும் விஷம் இல்லாத ஒரு உணவு அதை உண்டு இந்த லோகம் ஃபுல்லாக பரம க்ஷேமமாக இருக்கணுங்கிற வேண்டுதலோட மகாபெரிவாளுக்கு என்னோட சர்வ நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.